தேவனாய் கர்த்தருக்கு மகிமை செலுத்துகிறேன். தேவஜனமே, நாம் சத்தியத்தை கேட்பதும் தேவனை தேடுவதும் நேசிப்பதும் நித்தியத்தை அடைவதற்காகத்தான். ஒரு ஆரம்பம் இருக்கும் என்றால் ஒரு முடிவு நிச்சயமா இருக்கும். அந்த முடிவு எப்படி இருக்க வேண்டும் என்பதை நிதானிப்பதற்குத்தான் நாம் தேவன் நேசிக்கிறோம். செப்பனியா முதலாம் அதிகாரம் 3ஆம் வசனம், மனுஷரையும் மிருக ஜீவன்களையும் வாரிக்கொள்ளுவேன், நான் ஆகாயத்து பறவைகளையும் சமுத்திரத்து மச்சங்களையும் இடதற்கு ஏதுவானவைகளையும் துன்மார்க்கரோடு கூட வாரிக்கொண்டு தேசத்தில் உண்டான மனுஷரை சங்காரம் பண்ணுவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். யார் சொல்றது? கர்த்தர் சொல்ற. வாரிக்கொள்ளுவேன். என்ன அர்த்தம்? அது பேரழிவு ஒண்ணு ஆயத்தமா இருக்கிறது என்று பல நூறு வருடங்கள் முன்பாகவே தேவன் பேசி இருக்கிறார். வாரிக்கொள்ளுவேன், மனிதர்களை வாரிக்கொள்ளுவேன், மிருக ஜீவனை வாரிக்கொள்ளுவேன். அந்த நாள் உக்கிரகத்தினால், 15 வசனம், அது இக்கட்டும் இடுக்குமான நாள், அது அழிவும் பாழ்கடிப்பான நாள், அது இருளும் அந்தகாரமான நாள், அது மப்பும் அந்தகாரமான நாள். இந்த நாளை சந்திக்க நீங்க ஆயத்தமா இருக்கீங்களா? பொதுவா எழுப்புதலை குறித்து ஏளனம் பண்ற மக்கள் உண்டு. இப்போ எழுப்புதலை பற்றி எல்லாம் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் 1980ஆம் வருஷத்திலேயே தேவன் பேசினார், கடைசி காலத்துல பயங்கரமா அழிவு வரும். எனவே யார் மத்தியில? பக்தியுள்ள மக்கள் மத்தியிலும் அழிவு வரும். எனவே என் தரிசனத்தை செய்து ஊழியத்தை செய்ய என்று கர்த்தர் பேசினதை மறக்க முடியாது. ஒரு ஆத்துமா சாவது கூட தேவன் பிரியமில்லை. ஆனால் வேதம் சொல்கிறது, நீ பாவம் செஞ்சனா நான் வாரிக்கொள்ளுவேன் என்று எழுதப்பட்டிருக்கு. செப்பனியா முதலாம் அதிகாரம் 15ஆம் வசனம் சொல்லுகிறது, மனுஷர் கர்த்தருக்கு விரோதமாய் பாவம் செய்தபடியால் அவர்களை குருடரை போல நடக்கும்படி நான் அவர்களை வருத்தப்படுத்துவேன். அவர்கள் ரத்தம் புழுதியை போல சொரியப்படும், அவர்கள் மாம்சம் எருவை போல கிடக்கும். இன்றைக்கு பரலோகம் போவதற்கு பாவம் தடை கிடையாது என்று பேசுகிற மக்கள் உண்டு. நீ எவ்வளவு பெரிய தப்பு பண்ணாலும் சரி, தேவன் பரலோகத்தை சேர்த்துருவார் சொல்கிற உபதேசம் உண்டு. பாவம் செய்தால் ரத்தம் எருவை போல சொரியப்படுமா? நீ பாவம் செய்தால் ஜனங்களை தேவன் வாரிக்கொள்வாராம்.
எனவே எந்த ஒரு ஊழியத்துல மனம் திரும்புதலும் பாவ மன்னிப்பும் இல்லையோ, ரட்சிப்பு இல்லையோ, அந்த ஊழியங்கள் எந்த ஊழியமோ நிற்கவே நிற்காது. எனவே நாம் மனம் திரும்புகிறோம். கர்த்தர் விரோதமாய் பாவம் செஞ்சால் ஆண்டவரே மன்னியும் என்று கதறுகிறோம். கெட்ட குமாரன் மனம் திரும்பும் போது, தகப்பனே பரலோகத்துக்கு விரோதமாக உமக்கு முன்பாக நான் பாவம் செய்தேன் என்று அறிக்கை பண்ண போது அவனுக்கு ரட்சிப்பு கிடைத்தது. இல்லை என்றால் இந்த அழிவிலிருந்து யார் நம்மை காப்பாற்ற முடியும்? இதை குறித்து நிறைய காரியம் சொல்லலாம். ரெண்டே ரெண்டு குறிப்பு சொல்ல. முதலாவது குறிப்பு, யாரை தேவன் வாரிக்கொள்வார்? யாரை தேவன் வாரிக்கொள்வார்? இந்த நாளிலே பயங்கரமான ஒரு உலக போருக்கான காரியங்கள் எப்போ ஆரம்பிச்சிச்சு. அது இன்னைக்கு மும்முரமான மாதிரி தெரியுது. என்ன ஆகுமோ தெரியாது. ஆனா என்ன ஆகும்? கடைசி காலத்துல ஆக வேண்டிய காரியம் நடக்கும். சில காரியங்களை நான் அதிகமாய் தலையிடுவதில்லை. இந்த தூதன் ஊதும் போது இப்படி நடக்கும், அந்த தூதன் எக்காளம் ஊதும்போது நடக்கும், இதெல்லாம் வெளிப்பட்ட விசேஷம் சொல்லப்பட்டிருக்கிற உண்மைதான். ஆனால் எனக்கு ரொம்ப அதிகமாய் பாதிக்கிற ஒரு வேத வசனம் இருக்கிறது. வெளிப்படுத்தின விசேஷம் 9வது அதிகாரம் 15ஆம் வசனத்தை வாசிக்கிறேன், கவனியுங்கள். அப்பொழுது மனுஷர் மூன்றில் ஒரு பங்கை கொல்லும்படிக்கு ஒரு மணி நேரத்துக்கும் ஒரு நாளுக்கும் ஒரு மாதத்துக்கும் ஒரு வருஷத்துக்கும் ஆயத்தமாக்கப்பட்டிருந்த அந்த 4 தூதர்களும் அவிழ்த்து விடப்பட்டார்கள். மொத்தமா மூன்றில் ஒரு பங்கு சாவுமா? எப்பப்போ ஒரு நாளுக்கு எவ்வளவு சாகணும், ஒரு மாதத்துக்கு எவ்வளவு சாகணும், ஒரு வருஷத்துக்கு எவ்வளவு சாகணும் என்ற அளவுக்கு மரணம் மக்களை மேற்கொள்ளும் போது நீ தப்பிப்பாயா? நீங்க தப்பிக்கப்படுவீர்களா? கடைசி காலத்துல வாரிக்கொள்ளுவேன் வாரிக்கொள்ளுவேன் என்று கர்த்தர் வாக்கு பண்ணிவிட்டார். தேவஜனமே, இப்படிப்பட்ட நிலைமையில தப்பிப்பதற்கு என்ன செய்யலாம்? முதலாவது யாரை தேவன் வாரிக்கொள்வார்? வாசிக்கலாம். செப்பனியா முதலாம் அதிகாரம் 6ஆம் வசனம். கர்த்தரை விட்டு பின்வாங்குகிறவர்களையும் கர்த்தரை தேடாமலும் அவரை குறித்து விசாரியாமலும் இருக்கிறவர்களையும் இவ்விடத்தில் இராதபடிக்கு சங்காரம் பண்ணுவேன். பின்வாங்கி போன ஜனங்கள் தான் அதிகமா பெருகி போயிருக்கிறார். ஒரு காலத்துல பக்தியில் இருந்தவர்கள், தேவனை தேடினவர்கள், தேவன் நேசிச்சவங்க, இன்னைக்கு பின்வாங்கி போய் என்ன கர்த்தர், என்ன பைபிள், என்ன ஜபம், என்ன நடந்தது? நீ பாவம் செய்து தேவனுக்கு விரோதமா பாவம் செய்து விட்ட பிறகு அவர் எப்படி உன் ஜபத்துக்கு பதில் கொடுப்பார்? நான் கூப்பிடும் போது நீங்க செவி கொடுக்கவில்லை என்றால் நீங்க கூப்பிடும் போது ஆகடியம் பண்ணுவேன் கர்த்தர் வாக்கு பண்ணியிருக்காரே.
இப்படிப்பட்ட நிலைமையிலே உலகம் போய் கொண்டிருக்கும் போது தேவன் சொல்றாரு, பின்வாங்கி போனியா அவனை வாரிக்கொள்வேன். நீ இருந்து யாருக்கு பிரயோஜனம்? யாருக்குமே பிரயோஜனம் இல்லையா? கனி கொடாத மரத்தெல்லாம் வெட்டப்பா, இது கனிதான் கொடுக்கலையே, ஏன் நிலத்தை கெடுக்குது? நீ ஏன் ஊரை கெடுக்கிற? நீ ஏன் குடும்பத்தை கெடுக்கிற? உன் வாழ்க்கையில முடிவு வந்துரும் அப்படின்னு வேதவசனம் சொல்லுகிறது. வேதவசனம் சொல்லுகிறது. மிகவும் பயப்படத்தக்கதான சில வேத வசனங்களை அடிக்கடி வாசிப்போம். ஏசாயா முதலாம் அதிகாரம் 28ஆம் வசனம், துரோகிகளும் பாவிகளுமோ ஏகமாய் நொறுங்குண்டு போவார்கள், கர்த்தரை விட்டு விலகுகிறவர்கள் நிர்மூலமாவார்கள். பின்வாங்கி போன ஜனமே, நீ தேவனிடத்து குற்றம் கண்டுபிடித்து பின்வாங்கி போனாய். குற்றம் தேவனிடத்துல உன்னிடத்துல இருக்கிறது. நீ தேவன் விரோதமா பாவம் செய்த போது தேவன் உணர்த்தினார், நீ உணரவில்லை. சிறுமைப்படுத்தினார், உணரவில்லை. கடைசியில் கைவிட்டு விட்டார், நீ வேதனைப்படுகிறாய். இப்படிப்பட்ட வேதனை நீ தேவனுக்கு குற்றம் கண்டுபிடிக்கிறாய். என்ன பண்ண சொல்லுங்க பார்க்கலாம். நிர்மூலமாவாய் தேவன் விட்டு விலகினார். கஷ்டம்தான். உனக்காய் தேவன் கஷ்டப்படவில்லையா? உனக்காய் தேவன் சிலுவை சுமக்கவில்லையா? உனக்காய் ரத்தம் சிந்தி ஜெயிக்கவில்லையா? அப்படிப்பட்ட கிருபை தேவன் உனக்காய் வைத்திருக்கும் போது தினந்தோறும் சிலுவை சுமந்து தேவனை சேவைக்கு கடமைப்பட்ட நீங்கள் தேவனுடைய குற்றம் கண்டுபிடித்து தேவனுக்கு விலகுவது நியாயமாகுமா? ஆகவே தேவனோட்டு பின்வாங்குற மக்களே, உங்க சாப்டர் க்ளோஸ் அப்படின்னு வேதம் சொல்லுகிறது. என்னைக்காவது மனம் திரும்ப மாட்டாயா? இரண்டாவது காரியம், கர்த்தரை தேட வேண்டுமாம், அதை குறித்து விசாரிக்க வேண்டுமாம். Are you seeking the Lord? பொதுவா அஞ்ஞானிகள் வந்து என்னத்தை புசிப்போம் என்னத்தை குடிப்போம் என்று அஞ்ஞானி தேடுகிறான்னு இயேசு சொன்னார். ஜெபிக்கும் போதும் தேவனை வேதத்தை வாசிக்கும் போதும் தேவனை தேடுங்கள், தேடினால் கண்டடைவீர்கள். உன்னை தேடி வந்த தேவனை தேட மாட்டீர்களா? தேவஜனமே, இப்படிப்பட்ட தேடாமலும் விசாரியாமலும் இருக்க மக்களை வாரிக்கொள்ளும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். என்ன விசாரிக்கிறது? என்ன காலங்கள் நாம் வாழ்கிறோம்? என்ன நடக்க கொண்டு இருக்கிறது? பொதுவா நிறைய பேர் சோசியல் மீடியாவில் ஊரு கதை உலகம் கதை நிறைய பார்ப்பாங்க. நானும் பார்க்கிறேன், என்னதான் நடக்கு உலகத்துல. உலகத்தை ஏதோ நடக்கும் நடக்கட்டும் நினைக்கிறீங்களோ, அது உங்களை வாரிக்கொண்டு போய் நம்ம என்ன செய்வீங்க?
தேவ ஜனமே, தேவனை தேடுங்கள், தேவனை தேடுங்கள். என்றால் கர்த்தருடைய கரம் வந்து நம்ம கைவிட்டு விட்டால் ஜனங்களை வாரி கொண்டு போக சத்துரு வந்துடுவான். 1918 வருஷத்திலிருந்து 1914 வருஷத்திலிருந்து 1918 வருஷம் வரைக்கும் 4 வருஷம் முதலாவது உலக யுத்தம் நடந்தது. எப்படி நாள்? 4 வருஷம். இந்த 4 வருஷத்துல 2 கோடி 20 லட்சம் ஜனங்கள் செத்தார்கள். போர் வீரர் முதற்கொண்டு ஜனங்கள், புது ஜனங்கள் முதற்கொண்டு மாறி அந்த நாட்களிலே 1914-18 இருந்த ஜனத்தொகையில இது பெரிய தொகை. இது எவ்வளவு பேரு என்ன முடியுமா உங்களால? அவ்வளவு செத்தாங்க முதலாவது உலக போர்ல. ஏன் தெரியுமா? அந்த ஆஸ்திரியோ ஹங்கேரியன் அப்படிங்கிற ஒரு அரசாட்சி இருந்தது. அந்த அரசாட்சியில பிரின்ஸா வரக்கூடிய மனுஷனை கொலை பண்ணிட்டாங்க. கொலை பண்ண உடனே பிரச்சனை ஆரம்பிச்சது. பிரச்சனைக்கு உதவியா இருந்த மக்கள் ஒரு பக்கம், பிரச்சனை எதிர்த்த மக்கள் ஒரு பக்கம் ஆரம்பிச்சுட்டு யுத்தம். எத்தனை வருஷம் யுத்தம் நடந்தது? 4 வருஷம் யுத்தம் நடந்தது. 4 வருஷத்துல 2 கோடி 20 லட்சம் ஜனங்கள் செத்து மடிந்தார்கள். ஓ, ரெண்டாவது உலக போர் 1939 ஆரம்பிச்சு 1945 தான் முடிஞ்சது. அவ்வளவு வருஷம் யுத்தம் நடந்தது. எவ்வளவு பேர் செத்தாங்க? 8 கோடி ஜனங்க செத்தாங்க. 8 கோடி ஜனங்க. அப்ப இருந்த ஜனத்தொகையில இது பெரிய ஜனத்தொகை. 8 கோடி ஜனங்கள் செத்தார்கள். இப்பொழுதும் மூன்றாவது உலகப் போர், மூன்றாவது உலகப் போர் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். இந்த மூன்றாவது உலகப் போர் வந்துரும், வந்துரும், வந்துரும். ரொம்ப நாள் இதை பேசிக் கொண்டிருக்காங்க. எனக்கு தெரிஞ்ச ஒரு 20 வருஷமா இதை பேசிக் கொண்டிருக்கிறோம். நாம வந்து இங்க அழிவு நடக்கும், அங்க அழிவு நடக்கும் சொல்வதற்கு நாம் ஊழியம் செய்வது கிடையாது. மக்களை அழிவிலிருந்து எப்படி காப்பாற்றுவது என்பதுதான் நம்முடைய ஜெபங்கள். ஒவ்வொரு அழிவும் ஏற்படும் போது ஆண்டவரே அழியை தடும், கிருபைதாரும் இரக்கந்தாரும் என்று ஜெபிக்கிறோம். ஏனென்றால் அழிவு என்பது தேவன் விரும்புகிற காரியம் கிடையாது. ஒருவராயும் மடிந்து போவது, அழிந்து போவது தேவ சித்தம் கிடையாது. இதை அடிக்கடி நாம் தியானம் பண்ணி இருக்கிறோம். எசேக்கியேல் 33:11, எசேக்கியேல் 33:11, கர்த்தராகிய ஆண்டவர் உரைக்கிறது என்னவென்றால், நான் துன்மார்க்கனுடைய மரணத்தை விரும்பாமல் துன்மார்க்கன் தன் வழியை விட்டு திரும்பி பிழைப்பதையே விரும்புகிறேன் என்று என் ஜீவனை கொண்டு சொல்கிறேன். இஸ்ரவேல் வம்சத்தாரே, உங்கள் பொல்லாத வழிகளை விட்டு திரும்புங்கள், திரும்புங்கள், நீங்கள் ஏன் சாக வேண்டும் என்கிறார் என்று அவரோடு சொல் என்று கர்த்தர் பேசியிருக்கிறார்.
இங்க அங்க அழி வரும், அங்க அழி வரும் சொல்லிட்டு நிறைவேற்றி பாருங்க. இதெல்லாம் அபத்தமான தீர்க்கதரிசனங்கள் இதெல்லாம். ஆனால் ஒரு அழி வரும்னு நீ அறிந்தீங்கன்னா அதுக்காக ஜெபம் பண்ணும்போது தேவன் அதுக்கு முடிவு ஏற்படுத்துவார். அதான் தீர்க்கதரிசனம். உன் வாழ்க்கையில நீ கெட்டு போவது தேவ சித்தம் கிடையாது. கடிந்து கொள்ள ஏற்றுக்கொண்டால் உனக்கு அபிஷேகம் தருவார், உனக்கு கிருபை தருவார், விடுதலை தருவார். எனவே நம்முடைய நோக்கம் யுத்தம் கிடையாது. ஆனால் யுத்தத்தில் நீ தப்பிக்க வேண்டும், நீங்க விடுதலையாக வேண்டும் என்பதுதான் தேவ நோக்கம். எரேமியாவுல புலம்பல் 3:22 நாம் நிர்மூலமாகாமல் இருப்பது கர்த்தருடைய கிருபையே என்று எரேமியா சொன்ன வார்த்தையை அடிக்கடி சொல்லுவோம். அது சில பேர் சுத்த கிருபைன்னு வேற சேர்த்து சொல்லுவாங்க. என்றால் எரேமியா எல்லாரும் எச்சரித்தாய், இஸ்ரவேல் ஜனமே மனம் திரும்புங்கள், தேவனை சேவியுங்கள், கள்ள உபதேசம் இடம் கொடாதிருங்கள் என்று தேவன் பேசினார். நான் அதெல்லாம் கிடையாது, நாங்க எங்க ஆபிரகாம் சந்ததி, யாரும் ஒன்றும் பண்ண முடியும்னு சொன்னாங்க. ஒரு நாள் சத்துரு வந்து அவன் பிடிச்சு அடிச்சு மோதி அடிச்சு அழி உண்டு பண்ணும்போது எரேமியாவும் எரேமியா சேர்ந்த தேவ ஜனங்கள் பாதுகாக்கப்பட்டார்கள். நேபுகாத்நேச்சரே, நீர் வருவீர் என்றும் இந்த இடத்தை பிடிப்பு என்றும் தீர்க்க சொன்னார். அவர் பேர் என்ன? எரேமியா. அப்போ எரேமியாவும் அவனை சேர்ந்த குழுக்களையும் ஒண்ணும் பண்ணாதீங்கன்னு நேபுகாத்நேச்சர் கட்டளையிட்டானா. ஆகவேதான் எரேமியா புலம்புகிறார், ஐயோ நம்ம நிர்மூலமாகாம இருப்பது கர்த்தருடைய கிருபைதான். உலகத்தில் அழி வரும், அந்த ஜனங்கள் வாடிக்கொண்டு போகும். ஆனால் தேவனை நேசிக்க ஜனமே நீ பாதுகாக்கப்பட வேண்டும் என்பது தேவனுடைய சித்தமா இருக்கிறது. நீ தீமையிலிருந்து பாதுகாக்க வேண்டும் என்பதே அவர் நோக்கமா இருக்கிறது. எவ்வளவு பெரிய நோக்கம் பாருங்க. இரண்டாவது உலக போர்ல வந்து 8 கோடி மக்கள் செத்தார்கள். மூன்றாவது உலக போர்ல என்ன நடக்கும் யாருக்கு தெரியும்? பயங்கரமான காரியம் நடக்கிறது. டிவி பார்க்கிறீர்கள், மொபைல் பார்க்கிறீர்கள், என்ன நடக்கிறது? குண்டு போட்டு பயங்கரமா அழிவை உண்டு பண்ணுகிறார்கள். எல்லா நாட்டிலையும் அணுகுண்டு இருக்கிறது. இந்தியாவிலும் அணுகுண்டு இருக்கிறது. பக்கத்து நாடான பாகிஸ்தானும் அணுகுண்டு இருக்கு. நடந்தா என்னாகும்? அதாவது அந்த காலம் கண்ணை மூடிச்சுன்னா என்ன செய்யணும் அவனுக்கே தெரியாது. அப்படி நிலைமை ஏற்பட்டு விட்டால் உலகம் வெந்து அழிந்து நிர்மூலமாகிவிடுமே. ஆகவே அவரை தேடக்கூடிய காலம் இதுதான், அவர் விசாரிக்கக்கூடிய காலம் இதுதான். இப்படிப்பட்ட நிலைமையில எழுப்புதல் என்ன செய்யணும்னு நினைக்கிறீர்கள்? ஸ்தோத்திரம், praise the Lord. பொதுவா எழுப்புதல் வந்து ஜீவனை மீட்க மார்க்கம் தான் எழுப்புதல். சும்மா பிரசவம் பண்ணுவது, அற்புதம் நடப்பது மட்டும் எழுப்புதல் கிடையாது. அழிந்து போன ஆத்மா உயிர் பெறுவது, அந்த ஆத்மா மீட்கப்படுவது, மீட்கப்பட்டு நித்தியத்தை அடைவதுதான் எழுப்புதல் நோக்கம்.
அப்படி இருக்கும்போது ஜனங்களை வாரி கொள்ளும் போது எழுப்புதல் என்ன செய்யும்? என்ன செய்யும்? இந்த காரியத்தை குறித்து விளக்கி சொல்ல வேண்டிய விருப்பம் இருக்கிறதா இருப்பதை உணர்கிறேன். ஒரு ஆத்மா சாகும்போது அவ ஈஸியா சாவது கிடையாது. There is a leisure time given for every soul one day while they die. ஒரு ஆத்மா சாகும்போது அந்த நினைவிலே, அந்த மூளையிலே நினைவிலே கடைசி நிமிடங்களை தேவன் தாமதிச்ச உடனே உயிர் போகாது. அந்த நினைவிலாகிலும் ஒரு ஆத்மா உணர்ந்து ஏசப்பா என் பாவத்தை மன்னிவின்னு சொன்னார். அவன் பரலோகத்துக்கு போயிருந்தான். ஆச்சரியமா இருக்குன்னா பல தடவை இதை குறித்து நான் உதாரணம் சொல்லியிருக்கேன், எப்போது சொல்ல நல்லா கவனி கவனிங்க. இந்த யுத்தத்துல நிறைய பேர் சாக கிடப்பார்கள். அவர்களுடைய தேவனுக்கு வாழக்கூடிய தகுதி யாருக்கு இருக்கோ அவளை உயிர் பிழைக்க பண்ண தேவன் வல்லவரா இருக்கிறார். பெங்களூர்ல ஒரு வாலிப பிள்ளை கண்டிச்சா விஷம் குடிச்சிருது. இஷ்டத்துக்கு ஜீவிக்கிறது, கண்டிச்சா விஷம் குடிச்சிருது. அது ஒரு கிறிஸ்தவ பிள்ளை, பேர் சொல்ல விருப்பப்படவில்லை. விஷம் குடிச்சிட்டு பெங்களூர்ல சிஎஸ் ஹாஸ்பிட்டல் ஒன்று இருக்கு சிவாஜி நகர்ல. மூக்குல டியூபு, கழுத்துல டியூபு, உடம்பெல்லாம் டியூபு. பெரியப்பா வந்து மீட்டிங் வந்திருந்தார். சொன்னாரு, என்னுடைய சகலர் மக மரணப்படுகையில கிடக்கா, நீங்க வந்து ஜெபம் பண்ணா சரியாக நான் நம்புறேன். ஏன்னா அந்த பிரசனத்தை கண்டு உணர்ந்து சொன்னவர். சரி, உடனே போன ஆஸ்பத்திரி போனா ஒரே வேதனை தான், மரண வேதனை. இதான் வந்து யுத்தம் நடக்கும் நடக்க எல்லாம் குண்டுபட்டு ஐயோ ஐயோ யாரோ எவரோ அப்படிப்பட்ட நிலைமையிலும் தேவன் அற்புதம் செய்து காப்பாற்றுவார். நான் போய் பார்த்து அந்த பிள்ளைய பார்த்து சொன்னேன், உன் பாவத்தை அறிக்கை. என்னால முடியாதுன்னு அர்த்தம். எல்லாம் உன்னால முடியும். இயேசுவே என் பாவத்தை மன்னியும் சொல்லுங்க. இயேசுவின் நாமத்தினாலே இயேசுவே என் பாவத்தை மன்னியும். அவ்வளவுதான். ஜெபம் பண்ண வல்லம் இறங்கிச்சு. இது வந்து Praise the Lord. செவ்வாய்க்கிழமை நடக்குதுன்னு நினைக்கிறேன். செவ்வாய்க்கிழமை, திங்கக்கிழமை ஞாபகம் வந்தது. அவன் பெரியப்பா ஃபோன் பண்ணி, பிரதர் அந்த பிள்ளை எப்படி இருக்கா? அவ சுகமாகி ஸ்கூலுக்கு புறப்பட்டு போயிட்டா. எப்படி பாருங்க அற்புதம் நடந்தது. இப்படிப்பட்ட அற்புதத்தை தேவன் செய்ய வல்லவரா இருக்கிறார். அல்லேலூயா. அதுக்கு தான் எழுப்புதல், அதுதான் எழுப்புதல். அதே மாதிரி சாகக்கூடிய மக்களையும் தேவன் காப்பாற்றுவார். இப்ப கவனிங்க, சில சமயங்களில் ஜெபம் பண்ணா சில பேருக்கு சுகம் கிடைக்குது, சில பேர் சுகம் கிடைக்க மாட்டேங்குது.
ஒரு ஆத்மாவுக்கு அற்புதம் செய்து அந்த ஆத்மா மீட்சி எடுத்து அந்த ஆத்மாவுக்கு வருஷம் கூட்டி தந்து அந்த ஆத்மா தேவன் மையப்படுத்தும் என்ற கிருபை பெற்றிருந்தால் சாகப்பட மாட்டார். இந்த ஆத்மா சாகும்போது ஐயோ ஆண்டவரே மன்னியும் மன்னியும் கத்தும், சுகமான நான் யார் தெரியுமா என்று வீராப்பு பேசும். அப்படின்னா கர்த்தர் பதில் தர மாட்டார். சில மக்கள் சில ஜெபம் பண்றாங்க, பதில் கிடைக்கல. ஏன் கிடைக்கல? நீ உண்மையா இருக்க மாட்டாய் தேவன் தெரியுமே. நேற்றும் இன்றும் என்றும் மாறாத தேவனை நீ அறியவில்லையா? நீ சவுலை போல கலகம் பண்ணினால் நொறுங்குண்டு நிர்மூலமாகி விடுவாய். தாவீதை போல மனம் திரும்பினால் உன் ஆத்மா பூர்ண ஐஸ்வர்யம் வாழ்க்கை முடிவு உண்டு பண்ணுவார். இப்படிப்பட்ட வாரிக்கொள்கிற காலங்களிலே தேவ பக்தி அதிகமா இருக்கட்டும். தேவனை தேடுகிற காலம் இதுதான். தேவனை விசாரிக்கிற காலம் இதுதான். எழுப்புதல் தேவதேசம் என்பது வாரி கொண்டு போகிற பயங்கர நிலைமையில் யாரு இப்ப ஊழியம் பண்ண முடியும்? உங்களால யாரு ரட்சிக்க முடியும்? ஏனோ தானோ என்ற ஊழியம் என்ற மக்களால் இப்படிப்பட்ட அழிவிலும் நிற்கவே நிற்க முடியாது. தேவ மகிமை வெளியரங்கமானால் அந்த மகிமை எங்கேயோ ஈரான்ல இருக்கிற ஒரு சாகர ஆத்மா தொட்டு இயேசுவே மெய் தெய்வம் என்று வெளிப்படுத்துவார். அந்த ஆத்மா ஆண்டவரே மன்னி யாரோ எவரோ இஸ்ரவேல் கோத்திரத்திலையும் கூட ஜெயம் கொள்ளுகிறாலும் அங்க சாகர மக்கள் உண்டு. அவன் மேசியாவை அறியாமல் அவர் செல்வ அறிஞ்சு இந்த பாவம் எங்கள் மீது உங்கள் பிள்ளைகள் மீது இருக்கட்டும் சொல்லி வீராப்பா பேசினார்கள். அவன் மத்தியிலும் தேவன் வெளிப்படுத்தி ஏய் தேவனை நம்பு என்று கர்த்தர் பேசி இயேசுவே இயேசுவா மெஸ்ஸியா என்று சொல்லி ஜீவனை விட்டால் பரலோகம் போயிடுவாங்க. இப்படிப்பட்ட பயங்கரமான அழிவிலே மக்களை வாரி கொண்டு போகிற அழிவிலே மகிமையின் தேவன் கிரியை செய்வதற்கு தான் எழுப்புதல். இதெல்லாம் பிரசங்கம் பண்ணி எல்லாம் மக்களை ரட்சிப்பை கொண்டு வர முடியாது. மனுஷால் கூடாது, தேவனால் கூடும். தேவனால் எல்லாம் கூடும். எப்படி கூடும் தெரியுமா? அந்த மகிமை வெளியரங்கமானா மாம்சம் யாவும் அது ஏகமாய் காணுமா. எனவே மனிதனுக்கு பலத்துக்கு மிஞ்சின காரியம் நடக்கும்போது மனிதன் தோற்று போய் விடுகிறான். தேவன் நம்பும் போது மகிமை வெளியரங்கமாகும். நம்ம நோக்கம் எல்லாம் மகிமை வெளியரங்கமாக வேண்டும். நீ இருக்க கிராமத்துல, நீ வசிக்கிற பட்டணங்களிலே மகிமை வெளியரங்கமாகணும். இந்த மகிமை வெளியரங்கமாகாமல் அழிகிற மக்கள் ஆண்டவருடைய ரட்சிப்பை பெறுவது ரொம்ப கஷ்டமான காரியம். எவ்வளவு பிரசங்கம் பண்ணாலும் ஏதோ ஒரு சிலர் ரட்சிக்கப்படுறாங்க, அவ்வளவுதானே. இல்ல, உலகமெல்லாம் ரட்சிக்கப்படுவதற்கு மகிமை வெளியரங்கமாக வேண்டும். இந்த காரியத்தையும் தேவன் செய்ய வல்லவரார். இரண்டாவது காரியம், செப்பனியா முதலாம் அதிகாரம் 11ஆம் வசனம். மக்தேஷின் குடிகளே அலறுங்கள், வர்த்தகர் எல்லாரும் சங்காரமானார்கள், காசுக்காரர் யாவரும் வெட்டுண்டு போனார்கள். யுத்தம் வந்தால் குடிக்க கஞ்சி கிடைக்காது. யுத்தம் வந்தால் நீ வைத்திருக்க பணம் செல்லுபடியாகாது அப்படின்னு அர்த்தம். என்ன நடக்குமா? மற்றவர் எல்லாரும் சங்காரமானார்கள், அவ்வளவுதான். பிசினஸ் எல்லாம் க்ளோஸ் ஆயிடும், க்ளோஸ் ஆயிடும். கடைக்கு போவாய், கடை இருக்காது. கடை இருந்தாலும் கடையில் பொருள் இருக்காது. என்னத்தை வாங்கி சாப்பிடுவாய்? எப்படி ஜீவிப்பாய்? யுத்த நாட்கள் எல்லாம் பஞ்சம் ஏற்பட்டு படாத பாடுபட்டுக்கிற மக்கள் உண்டு. இந்த நாட்களில் நீ அனுபவிக்க நன்மைக்காக தேவன் நன்றி சொல்லுங்கள். வர்த்தகர் எல்லாரும் சங்காரமானார்கள். கதை க்ளோஸ். சங்காரமானார். காசுக்காரர்கள் வெற்றுண்டு போன, காசுக்கு யாவரும் வெற்றுண்டு போனார்கள். பேங்க் எல்லாமே செல்லுபடியாகாம போயிடும். அடிக்கடி இந்த உதாரணம் சொல்லியிருக்கிறேன். பின்னாடி சன் பேப்பர் மில்ல பணம் எல்லாம் அரைக்க வந்துச்சு. எதுக்கு? பேப்பர் அரைக்க வந்துச்சு. மடகாஸ்கர் பணம், அந்த நோட்டை பார்த்தேன், டாலரோட நல்லா இருக்கு. நம்ம நோட்டெல்லாம் பார்த்தா பரதேசி மாதிரி இருக்கு. அந்த நோட்டு எவ்வளோ நேர்த்தியா இருக்கு. சகோதரன் ஒருத்தர் கொண்டு வந்து, பாஸ்டர் இதான் கிடைச்சது, எவ்வளவு ஆயிரம் இருக்கும், செல்லுபடியாகலப்பா. அவ்வளவு பெரிய பணம் ஏன் செல்லுபடியாகாம போச்சு? நாடு திவாலானால் நாட்டுல பணமும் திவாலாகிவிடும். இப்ப பணத்தை ஒழிச்சு வச்சிருக்கையா, சேர்த்து வச்சிருக்கையா, மூட்டை கட்டி வச்சிருக்கையா, எல்லாமே செல்லுபடியாகாம போகும். என்ன செய்வீங்க? ஆகவே இன்றைக்கு இருக்கிற ஆசீர்வாதத்தை தேவனுக்கு பயன்படுத்தினால் நீ லாபத்தை அனுபவிப்பாய், நன்மையை அனுபவிப்பாய். வாரி இறைத்தால் விருத்தி அடைவார் உண்டு. இன்னைக்கு நீ தேவனுக்காக விதை, இன்னைக்கு தேவனுக்காக வாழ்ந்து விடு, இன்றைக்கு தேவ கிருபையை நம்பிவிடு. அப்பொழுது தேவன் நிச்சயமா அவனுக்கு கிருபை செய்ய வல்லவரா இருக்கு. தேவஜனமே, எங்க பார்த்தாலும் எக்கானமி, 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 பொருளாதாரம், பொருளாதாரம். ஒரு நாள் வந்து தேவனோடு பேசிக்கொண்டிருந்தார். செபிக்கும் போது தேவன் பேசுகிறார். என்ன பேசும்போது எனக்கு தேவன் சொல்லிக் கொடுத்தது, ஒரு பெரிய வட்டத்தை போடு, அந்த வட்டத்துல ஒவ்வொரு சக்கரமாய் ஒவ்வொரு வரியாய் போடு, ஒவ்வொரு வரியிலும் என்ன தேவைன்னு எழுது. அப்போ நான் எழுதின சமாதானம், சுகம், அமைதி, இப்படியெல்லாம் நிறைய எழுதினேன்.
பொருள் வாங்குவது இது எழுதுனேன். அப்ப பணத்தை வச்சு என்ன செய்ய முடியும் என்று கணக்கு பண்ணா, பணத்தை வச்சு 15% தான் ஏதாவது செய்ய முடியும். பொருள் வாங்க முடியும், வீடு கட்ட முடியும், பாத்திரம் வாங்க முடியும், சமைக்க முடியும், சாப்பிட முடியும். மீதி எல்லாமே பணத்தால் செய்யவே செய்ய முடியும், செய்யவே செய்ய முடியும். வெறும் பணம், வெறும் பணம் எதுக்குமே பிரயோஜனப்படாது. இதே செப்பனியாவுல தேவ வசனம் சொல்லுகிறது. செப்பனியா முதல் அதிகாரம் 18 வசனம், கர்த்தருடைய உக்கிரத்தினாலே அவர்கள் வெள்ளியும் அவள் பொன்னும் அவளை தப்புவிக்க மாட்டாது. அவருடைய எரிச்சலின் அக்கினியினால் தேசமெல்லாம் அழியும், தேசத்தின் குடிகள்லாம் சடுதியா நிர்மூலம் பண்ணுவார். கோபம் எழும்பி விட்டால் வெள்ளி என்றால் 500 ரூபாய், பொன் என்றால் 1000 ரூபாய், 10,000 ரூபாய், 10 லட்சம் ரூபாய். வெள்ளியும் பொண்ணும் உன்னை தப்பிக்கே தப்பிக்காதான், சத்தியம் மட்டும்தான் தப்பி வைக்கும். இன்னைக்கு படிக்கிறோம், மார்க் வாங்குகிறோம், பாஸ் பண்ணுகிறோம், வேலை செய்கிறோம், அழி வந்து எல்லாம் சேர்ந்து முடிஞ்சிடும், கம்ப்ளீட்டா முடிஞ்சிடும். அப்படி முடியும் போது உன் பொன்னும் வெள்ளியும் உன்னை தப்பிக்குமா? ஆபத்து வரும்போது உன் பணம் உன்னை காப்பாற்றுமா? காப்பாற்றாத. ஆனா இயேசு உன்னை காப்பாற்றுவார். அல்லேலூயா. அவர் ரட்சிப்பு உன்னை காப்பாற்றும், அவருடைய அபிஷேகம் உன்னை காப்பாற்றும். நிச்சயமாகவே இதுக்கு நிலையான அநேக சாட்சிகள் உண்டு. இப்படிப்பட்ட கிருபை நம்மை காப்பாற்றி நடத்தும். ஒரு சின்ன உதாரணம் ஞாபகம் இருக்கிறது. அமெரிக்காவில் வந்து கட்டாயம் ஒவ்வொரு வாலிபனும் மிலிட்ரிக்கு போகணும். கொரியாவிலும் அந்த உபதேசம் அந்த சட்டம் இருக்கிறது. எல்லாம் நம்ம நாட்டில் வந்து நேஷனல் கேடட் கார்ப்ஸ் என்ற NCC என்ற அமைப்பில் ஒரு ட்ரைனிங் கொடுக்காங்க. தவிர மிலிட்ரிக்கு போகிற அளவுக்கு அந்த ட்ரைனிங் இங்கே கொடுக்காங்க, அவ்வளோதான். அப்படி ஆகும்போது அம்மா ரொம்ப பயந்து, மகனே நீ வேதவசனம் உண்மையா நம்பு, உன் தேவன் உன் ஜீவனை காப்பாற்றுவார் அப்படின்னு சொல்லிட்டு 91ஆம் சங்கீதத்தை எடுத்து இந்த வேத வசனம் அவங்க சொல்லிக் கொடுக்காங்க. 7ஆம் வசனம், உன் பக்கத்தில் 1000 பேரும் வலது புறத்துல 10,000 பேரும் விழுந்தாலும் அது உன்னை அணுகாது என்று தாயார் வசனம் சொல்லி சொல்லி வசனத்தை தியானம் பண்ணி எப்பொழுதுமே வேத புஸ்தகத்தை உன் பேக்கெட்ல வச்சுக்க, உன்னை தேவன் காப்பாற்றுவார். ஏன்னா யுத்தத்துக்கு போகும்போது யுத்தம் வந்துட்டுனா திரும்பி வர வாய்ப்பு கிடையாது. அப்படிப்பட்ட நிலைமை அனுப்பி வைக்கிறாங்க. அனுப்பி வைக்கும் யுத்தம் நடந்தது. யுத்தத்துல எதிரி சுட்டு இந்த பெட்டாலியன் விழுந்துச்சு, இவனும் செத்துட்டான்.
நடந்த காரியத்தை சொல்கிறேன். உடனே ரெட் கிராஸ் சொசைட்டி வந்து பிணங்கள் எடுத்து போட்டு அவங்க தான் அந்த வேலை செய்வாங்க. சிவப்பு கொடியை மேலே நாட்டிட்டு எடுங்க, அவங்க மேலே குண்டெல்லாம் போடக்கூடாது. நான் தூக்கும்போது தூங்கி எழுந்த மாதிரி இந்த மகன் எழும்புகிறான். அவங்க ரொம்ப ஆச்சரியமாச்சு, இவன் சாகலையா? சாகலை. எப்படின்னா, அந்த பைபிள்ல குண்டு பட்டு துருவிக்கிட்டே போயிட்டு 91ஆம் சங்கீதம் 7ஆம் வசனம் போய் நின்னுட்டு அந்த அடிச்ச அடி ஷாக்கடை விழுந்த அந்த வர உயிர் போகல. என்ன ஆச்சரியமான கிருபை பாருங்க. அது எப்படி? அதான் ஆச்சரியமா. கரெக்டா 7ஆம் வசனம் போய் அந்த குண்டு போய் நின்னுட்டு, பொல்லாப்பு உனக்கு நேரிடாது, வாதை உன் கூடாரத்தை அணுகாது, உன் ஜீவனை தேவன் காப்பாற்றுவார், நீ உயிர்ப்பிக்கப்படுவாய், நீ பாதுகாக்கப்படுவாய். எப்பொழுது? பக்தி இருந்தால். பக்தி எதுக்கு பிரயோஜனப்படும் என்று கேலி பண்ற மக்கள் உண்டு. 1 பேதுரு 4வது அதிகாரம் 18ஆம் வசனம், நீதிமானே ரட்சிக்கப்படுவது அரிதானால் பக்தி இல்லாதவனும் பாவியும் எங்கே நிற்பான்?